சும்மா கதை கொண்டு பண்ணுறதுக்காண்டி கத்துறது குளறது எதிர்கட்சி அப்படியே செய்ய மாட்டேன். என்பிபியில் இருக்கிற மூணு பேரும் தானே அந்த டிசிசி மீட்டிங்கை நடத்தி தான் அரசாங்கம் அவையோட மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணி அவைக்கு தெரியாட்டி ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியாட்டி அவை இடம் விட்டுச்சுன்னா
Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். உறுப்பினரும் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தான் இந்த மக்களை வந்து வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திச்சிருக்கார். அவர்களுக்கான இலவச மருத்துவ ஆலோசனையும் வழங்கியிருக்கார். அவர் வந்துட்டு வெகு சீக்கிரமாக இலவச மருத்துவ முகாமையும் செய்ய போகிறார். அதுக்கான ஆயத்தங்களையும் பார்க்கத்தான் வந்தவர். அதை விட சொல்லியிருக்கார், தான் இனி பாராளுமன்றங்கள் எங்கேயுமே கத்தி குழறமாட்டேன், எதிர்கட்சியோட சண்டை பிடிச்சி அப்படிலாம் செய்ய மாட்டேன், மக்களுக்கான ஒரு சேவையை வழங்குறதுக்கு மக்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை தான் பாராளுமன்றத்தில் கதைப்பேன்னு சொல்லியிருக்கார். அது சம்பந்தமான காணொலி தான். வாங்க காணொலிக்கு போவோம்.
மேடம், உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை. நான்
சரியா மழை என்ன வேலையில் ஒன்றுக்கும் போயிடாம இருக்குமா நினைக்கிறேன். உள்ளுக்குள்ள உள் இந்த வெள்ளங்கள் பார்த்தா கொஞ்சம் நாள் எடுக்கும் என்ன, நாலஞ்சு நாள் எடுக்கும். அடுத்த மழை வரா நினைக்கிறேன். இதை வடிஞ்சு போ இதை பார்ப்போம். இந்த நாள் செல்லும் தானே வா, நாங்கள் பார்த்துட்டு வரணும். அம்மா வணக்கம். என்ன தெரியுமா உங்களுக்கு? அர்ச்சுனா டாக்டர். ஓ ஓ, என்ன நடக்குது? ஹலோ, என்ன பேர் மாக்கு? அஷ்மிகா. ம் ஹலோ, என்ன பேர் பிள்ளைக்கு? ஆ என்ன வெக்கமா? எத்தனை வயசு ஆகுது?
நாலு பேர்.
எது வீடு?
அங்க
அங்கே தண்ணி போட்டு கொஞ்சம் பற்றிட்டேன்னு இந்த மழை வராது பத்திருமான்னு நினைக்கிறேன்.
கொஞ்சமா
பார்ப்போம். என்ன செய்ய வேணும் உங்களுக்கு? டாக்டர் உதவி கேட்டு செய்திடலாம். என்ன வேணும்?
ஜனத்துக்கு எந்த
சரி பார்ப்போம். சரி டாக்டர் கேட்டு பார்ப்போம். வெள்ளம்.
கஷ்டம்.
ஓ தெரியும் தெரியும் தெரியும். இப்போதைக்கு இந்த வெள்ள நேரம் எல்லா இடமும் என்ன?
இங்க மட்டும் இல்லை, வாழ்றவத்த.
ம் இப்போ வெள்ள நேரம் தானே இது முடிய நான் ஏதாவது பெர்மனெண்ட்டாக உங்களுக்கு செய்து தரலாம். ஒரு வருமானம் பெறக்கூடிய மாதிரி தொழிற்சாலையெல்லாம் போட்டு வெளிநாட்டுக்காரோட காய்ச்சி ஒரு தோல் தொழிற்சாலை எங்கள் கெஜமான தரிசு நிலங்கள் கிடக்கு தானே, எடுத்து தோல் தொழிற்சாலையை ஏதோ ஒன்றை போட்டு ஒரு வேலை வரக்கூடிய மாதிரி செய்தார். சரி ம் ம். சரியான வெள்ளம் இன்னும் கூட வரும் என்ன? கூட வருமா? எல்லாருமா சேர்த்து ஒரு சின்ன ஏதாவது தொழிற்சாலை மாதிரி ஒன்றை போட்டால் தான் சரி. போடுவோம், நாங்கள் செய்வோம். அஞ்சு வருஷம் கிடக்கு தானே. அரசாங்கம் ஒன்றும் தராத போ, நாங்களாக சேர்ந்து ஏதாவது செய்தால் தான். அரசாங்கம் ஒன்றும் தராத அவங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு வெள்ளம் மாதிரி பிரச்சனை இல்லை.
ஓ ஓ ஓ ஹாஸ்பிட்டல்.
அதை அதை பற்றி என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஓ இப்போ அது வந்து என்னென்றால் எங்கண்ட எங்கண்ட வடிகால் கட்டமைப்பு எல்லாம் சரியான பிழை. இந்த முறை மாநகர சபையெல்லாம் நாங்கள் அடித்து பிடிப்போம். அது முக்கியமாக வந்து வடிகால். இப்போ கொழும்புல தானே எவ்வளோ மழை என்றாலும் வடிகால் ஓடிடும் எல்லாம். கடற்கரை தானே, எங்கன்னு கடற்கரை தான் இருக்குது, ஆனால் ஓடையில். ஏனென்றால் நாங்கள் அந்த காணிகள் எல்லாத்தையும் பிடிச்சி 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 மதில கட்டி வச்சிருக்கோம். அப்போ அப்போ அந்த மதில கட்டைகளில் ஒரு காணிலேருந்து அடுத்த காணிக்கு தண்ணி போகாது. நாங்கள் இப்போ நான் நினைக்கிறேன் அரசாங்க அதிபர் சொல்லிக்கிற போது இந்த எல்லாத்தையும் உடைக்க சொல்லி சட்டம் இல்லாமல் கட்டினது. அப்படி கட்டினா கணக்கு அரசாங்க நிறுவனங்களும் உடையும் என்று இந்த என்ற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா கணக்கு அரசாங்க நிறுவனங்களும் பிள்ளையாக தான் கட்டியிருக்கணும்னு எனக்கு சொல்லியிருக்கணும்.
அது எல்லாத்தையுமே நாங்கள் பார்ப்போம். டிசிசி மீட்டிங் நடக்கும். டிசிசி மீட்டிங்கில் எங்கள் டெஃபினட்டாக டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு எம்பியாக சகல சப்போர்ட்டும் செய்வேன். ஒரு நாளுமே நல்ல விஷயத்தை எதிர்க்க மாட்டேன். சும்மா கதை கொண்டு பண்ணுறதுக்காண்டி கத்துறது குளறது எதிர்கட்சி அப்படியே செய்ய மாட்டேன். என்பிபியில் இருக்கிற மூணு பேரும் தானே அந்த டிசிசி மீட்டிங்கை நடத்தி தான் அரசாங்கம் அவையோட மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணி அவைக்கு தெரியாட்டி ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியாட்டி அவை இடம் விட்டுச்சுன்னா நான் செய்வேன். இல்லை என்ன நாங்களே செய்கிற மாட்டோம், வடிவாக செய்யுங்களோட பார்த்துட்டு இருப்பேன். சரியா? ஓகே. வடிவாக குழந்தை பிள்ளைகளோட காலை இடுப்புல இருந்து இடுப்பு வரைக்கும் இருந்தால் இல்லை குளிக்கணும், குளிக்க பார்த்து ஃபுல்லாக கழுவி விட சொல்லு. பேபி சோப் தான் பெஸ்ட் பெட்டர். மற்ற சோப்புகளில் வந்து பிஹெச் கூட, அப்போ இந்த தண்ணியில் வந்து வேறு பிஹெச் இருக்கும். பேபி சோப்புண்டா அது எங்களோட உடம்புன்ற பிஹெச்சில் இருக்கும். அப்போ கழுவி விட்டால் நார்மலாக இருக்கும். அது பிறகு சின்ன புண்ணுகள் வந்து சொரிய வந்து சொரிய வலிக்கிட்டுச்சுன்னு சொன்னால் அதுக்கு சரி எங்கள் இந்த ஃபேஸ்புக்லையா அல்லது ஏதாவது ஒன்றில் ஏதாவது ஒரு லிங்க் எடுத்து அனுப்பி நீங்கள் ஏதாவது எடுக்க சொல்லுங்க, கண்டாக்ட் பண்ண சொல்லி அந்த எந்த ஏரியான்னு பார்த்து அந்த ஏரியா ஃபுல்லாக போய் இனி தனப்பு எந்த வேலை இருக்குது. மழை பெய்ய வந்து ஒரு பெரிய யோசனையும் இல்லை. அது நார்மலாக உதவி செய்கிறார்களுக்கு அவைக்கு அந்த க்ரீம் அப்போ காலுக்கு போடுற க்ரீம்கள் இருக்குது தானே, அதில் வந்து கொடுக்கலாம். மற்றது வயிற்றால் அடியணி பிரச்சனை வரும். அப்போ அது தண்ணி இந்த தண்ணி முழுக்க இதுக்குள்ளே போயிட்டு தான் ராசா அப்போ குடிக்கிற குடி தண்ணி இல்லை. அப்போ வயிற்றால் அடி பிரச்சனை வரும். அப்போ தண்ணியை சுட்டாரின தண்ணியாக முழுக்களையும் ஒவ்வொரு நாளும் குழந்தை பிள்ளைகளுக்கு முக்கியமாக சுட்டாரின தண்ணி கொடுக்க சொல்லுங்க. அது பிறகு டெய்லி இவங்க இந்த வெள்ளத்துக்கு போய் விளையாடுவாங்க சின்ன படிக்கிற முழு பேரும். விளையாடி போட்டு வீட்டை வந்த பிறகு வடிவாக அவைய குளிக்க பார்த்து அவையோட சாப்பாடு விஷயத்தை பார்க்க சொல்லுங்க. தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு மேலே காய்ச்சல் இருக்க மாட்டா. நாற்பத்தெட்டு மணித்தியாலம் காய்ச்சல் இருந்துச்சுன்னு சொன்னால் ஒவ்வொரு முதல்ல காய்ச்சல் தொடங்கினாலேருந்து ஒரு ஆறு மணித்தியாலமும் இந்த நிறைக்கு பதினஞ்சு மில்லிகிராம் படி அல்லது அதுக்கு தெரியும் பழமே அம்மா பிள்ளைகள் வளர்க்குறாங்க தெரியும் தானே, நிறைக்கேற்ற மாதிரி பனடோலை கொடுக்க சொல்லுங்க. அதையும் விட கூட காய்ச்சல் நாற்பத்தெட்டு மணி உதாரணத்துக்கு இன்றைக்கு பின்னர் அஞ்சு மணி தொடங்கினா நாளை பின்னர் அஞ்சு மணிக்கு இருபத்தி நாலு மணி தான் போயிடும். அடுத்த நாள் படியே அடுத்த நாள் பின்னர் அஞ்சு மணிக்கு நாற்பத்தெட்டு மணி தான் போயிடும். அதை விட காய்ச்சல் இருந்தால் வயிற்றோடைய இருந்தால் அவை கொண்டு ஹாஸ்பிட்டலில் காட்ட சொல்லுங்க. சின்ன சின்ன வருஷங்கள் இப்போ ஒரு ஒரு ஆளுக்கு மட்டும் பார்க்க என்னால் வர இல்லாது. பட் எல்லா இடமே கேம்பிங் வைப்போம். முதலாவது கிழமையும் க மூன்றாவது கிழமையும் பாராளுமன்றத்தில் திங்கட்கிழமை இந்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் எனக்கு அமர்வுகளுக்கு போகணும். அது தவிர்த்த முழு நாளும் யாழ்ப்பாணத்தில் அனுப்பேன். யாழ்ப்பாணத்தில் வந்து நான் இன்றைக்கு ஸ்டெதஸ்கோப் கிட்டத்தட்ட மூன்று வருஷத்துக்கு பிறகு ஸ்டெதஸ்கோப் கையில் எடுத்திருக்கேன் ராசா. நான் ஒரு நாளுமே ப்ரைவேட்டில் உழைக்கணுமென்ட்டு ஸ்டெதஸ்கோப்பை கையில் எடுத்தது இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தொராம் ஆண்டு கடந்த ஒரு ஸ்டெதஸ்கோப் வந்து நான் ஃபேஸ்புக்கில் போட்டு போட்டிருக்கேன். ஒரு பிள்ளை வந்து திளத்திட்டாங்க ஓட்டில் இருந்து ஸ்டெதஸ்கோப் இல்லையண்டு. அப்போ நான் போட்டை நடந்து போய் ஏன்னா தனியாக நிற்கிறேன் சார் என்ன ஸ்டெதஸ்கோப் இல்லை திளத்தி போட்டேன். சிங்கள பிள்ளை வந்து காருக்குள்ள அடக்கு போ பொறங்க வாரம் எடுத்துட்டு வந்து ஸ்டெதஸ்கோப்பை கொடுத்துட்டேன். அப்போ வேணா பதிமூணாயிரம் அஞ்சூறுரூவாக்கு லிட்மேன். இப்போ இன்றைக்கு என்னோட ஸ்டெதஸ்கோப் இல்லை. இப்போ பார்க்க போகிறதுக்கு ஸ்டெதஸ்கோப் நான் ஹாஸ்பிட்டல் டேரக்டராக வேலைகளில் மூணு வருஷத்துக்கு ஸ்டெதஸ்கோப் எனக்கு தேவைப்படையில. அதுக்கு பிறகு நான் ப்ரைவேட் செய்கிறதுனால அப்போ ஸ்டெதஸ்கோப் ஆகிறல. இப்போ மூணு வருஷத்துக்கு பிறகு திருப்பி போய் ஸ்டெதஸ்கோப் வேண்டி வந்திருக்கேன். சாகும் வரைக்கும் அந்த சிவத்த கலர் ஸ்டெதஸ்கோப் ஃப்ரீயாக தான் வேலை செய்யும். அஞ்சு ரூபா காசு வேண்டாது. சரிதானே? அந்த இந்த ஃபேஸ்புக்கில் இருந்து எழுதி கொண்டு நம்ம கொஞ்சம் டாக்டர் மாதிரி ஏழு மண்டால் இந்த அர்ச்சனா மாதிரி ஃப்ரீயாக போய் பா செய்ய சொல்லுங்க. இப்போ உழைக்கிற உழைக்க சொல்லுங்க. அது அந்த கஷ்டப்பட சனத்திட்ட மட்டும் வேண்டாமல் ஏதாவது செய்ய சொல்லுங்க. சரி, இப்போ வேறு என்ன அப்புறம்
இப்போ பார்த்தீங்க யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு வெள்ளம் மாதிரி பிரச்சனை இல்லை.
ஓ ஓ ஓ ஹாஸ்பிட்டல் ஓ, இப்போ அது வந்து என்னென்றால் எங்கண்ட எங்கண்ட வடிகால் கட்டமைப்பு எல்லாம் சரியான பிழை.
அதை அதை பற்றி என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இந்த முறை மாநகர சபையெல்லாம் நாங்கள் அடித்து பிடிப்போம். அது முக்கியமாக வந்து வடிகால். இப்போ கொழும்புல தானே எவ்வளோ மழை என்றாலும் வடிகால் ஓடிடும் எல்லாம். கடற்கரை தானே, எங்கன்னு கடற்கரை தான் இருக்குது, ஆனால் ஓடையில். ஏனென்றால் நாங்கள் அந்த காணிகள் எல்லாத்தையும் பிடிச்சி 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 மதில கட்டி வச்சிருக்கோம். அப்போ அப்போ அந்த மதில கட்டைக்குள்ள ஒரு காணிலேருந்து அடுத்த காணிக்கு தண்ணி போகாது. நாங்கள் இப்போ நினைக்கிறோம் அது சும்மா சின்ன முன்னுக்கு வைக்க சாமான் விற்கிறதுக்குரிய இடமா மாற்றி கொண்டு பின்னுக்கு ஏதாவது காட்டு ஆட்ட காணி இது
இது வாங்க அரசாங்கம் தனியார்கிட்டே அரசாங்கம் வாங்க.
அரசாங்க காணியா? அரசாங்கம் வாங்கினதா?
ஓ, இந்த இயக்கம் பெருகிய கட்டையை தனியார்ட்டே தான் பிறகு அரசாங்கம் இப்போ திருப்பி வந்து காசு கொடுத்து வாங்க.
ஆ, பெரிய ஒப்பனை ஆதரவத்தை ஏ செய்வோம். அஞ்சு வருஷம் கிடக்கு தானே செய்வோம் நாங்கள், அவசரப்பட. கிட்டத்தட்ட ஒரு இப்போ நூறு பேருக்கிட்ட வேற எல்லா இடம் சேர்த்தா படிகள் மட்டுமே என்ன?
ஓ, கூடத்தான்.
ஓ, தோத்தொழிச்சா அடிக்கணும், அதை இடம் மட்டும் பார்த்தோன்னு பார்ப்போம். அங்கால என்ன கிடக்கு? அங் அங்கால இது அப்படி
இல்லை இல்லை, அது சும்மா வெள்ளம் கட்டிக்கிறாது. இப்போ இந்த நீ எல்லாம் ஓடும் தானே.
ஆ விளையாட்டு கிடக்கு. ஆ சரி சரிங்க, சரி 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 சரி.
அங்கே தோட்டத்துக்கு போகிறண்டெல்லாம் அங்கே இந்த பாதை எங்களுக்கு தெரியும். உங்க தோட்டத்துக்கு போகிறோம்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட நடந்தா.
அங்கால தோட்டம் இருக்கு உங்களுக்கு, நீர்வேலி இந்த அப்படியே
ஓ, இந்த இவ்வளோ தான் தோட்டத்துக்கு போகிறோம்னா இவ்வளோ தான்.
எல்லாம் அழிஞ்சிருக்கும் பயிரெல்லாம் என்ன
பயிர் நானே ஒரு நாலாயிரம் கண்டு பூசணி வச்சேனானே இல்லை தெரியும்.
அப்படியே மழை. ம் சரி பார்ப்போம், யோசிக்காத. இப்போ ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் டைம் தான். அடுத்த முறை இதில் அந்த பல நிதியில் ஒதுக்கைக்குள்ள இதில் இதில் இது ஃபேக்ட்ரியில் போடுவோம்ன்றாங்க. நல்ல இடமா பார்த்து எல்லாரும் இல்லை வாகனத்தை எல்லாரும் வந்து வேலை செய்யக்கூடிய மாதிரி நடுவில் இப்படி தோட்டம் செய்து மாடு வளர்த்து ஆடு வளர்த்து இப்போ உழைக்கிறது என்ன அப்படி என்ன உழைச்சி ஒன்றும் தேராடாப்பா.
அது அப்படியே வராது சாகும் வரைக்கும்.
ம் ஓ அதான் அதான் இங்கேருந்து வெளிநாட்டில் அனுப்பக்கூடிய மாதிரி இருக்கணும். ஏதாவது ஐடியாஸ் இருக்குது யோசிக்க. சரி ஓகே, இங்கே வா, வேண்டாம் உனக்கு இந்த ஃபேஸ்புக்கில் நான் போடலாம், அந்த அளவுக்கு ரிசீவ் பண்ணி வச்சிருக்காங்க.
வந்து இப்போதான் டைம் கிடைச்சிருக்கு. அதனால முதலாவது தேவையை வந்திருக்கிறோம். டாக்டர் வந்து மருத்துவ சம்பந்தமான ஆலோசனைகள் கொஞ்சம் கொடுப்போம் வந்து இந்த தண்ணியால் வர பிரச்சனைகள், அதுல மருத்துவ ஆலோசனைகள், மருந்துகள் கொடுத்து அப்படியான சேவைகள் செய்யறதுக்காக இறங்கி இருக்கிறோம் இப்போ இதுக்குள்ள.
ரைட், ஆ இங்கே வா, உள்ளுக்கு வா வா, இங்கே வா, ஜூடி பாரு. நான் சரி இங்கே வாங்கடா. எல்லாரும் பேசுறேன் என்னண்டா, நீங்கள் இப்படி யாரோட நீங்கள் பெரிய ஆள் அப்படி இப்படி அப்படி.
இல்லை, இது செய்யற இப்போ இதுக்குள்ள வரைக்க வந்து அதுலேயே நாங்கள் நின்றுட்டோம்.
நாங்கள் அந்த காலத்துல இருந்து மாங்காய் ஊற்றி தைக்க நினைக்கிறேன் பாரு.
கொஞ்சம் இறங்க வேணாம்னு சொல்லி பிறகுதான் நானும்
ரைட்,
ஒரு தனியா
இறங்கினாங்க.
எங்கண்ட ஓ
பாராளுமன்றம் போய் வந்து அதுக்கு ஒரு செல்ஃபி ஒவ்வொரு செல்ஃபியா போடுறோம்.
சந்தோஷப்படுறது வந்து இவ்வளோ இவ்வளோ
இடையில கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன்.
அந்த ஆடு மேய்க்கிற மாடு மேய்க்கிறதெல்லாம் அதை அவங்கள
ரைட்,
டெய்லி போடுறோம் நான் உங்களுக்கு.
அதுகளுக்கு சாப்பாடு போட்டு
நான்
ஓ இடையில வந்து உனக்கு சிக்கல் ரோமடா.
அவங்கெல்லாம் பயங்கர கஷ்டமா
ஓ ஓகே,
கடைசியா முத்திர ஊத்திட்டு
டாக்டர் என்னன்னு சொன்னா,
கஷ்டப்பட்டு இருக்கிறது. எனக்கு இதெல்லாம் அனுபவமே இல்லை.
கிட்ட எடுத்தீங்கன்னா டைனோசர் மாதிரி இருக்கும்.
இப்படி இவ்வளோ வெள்ளத்துல நின்று வேலை செஞ்சு அனுபவம் இல்லை.
ஆ சரி டாக்டர், என்னன்னு சொன்னா இப்ப வடக்கு கிழக்கு இலங்கை இல்ல வடக்கு கிழக்கை தாண்டி இலங்கை பூரா வந்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு தான் இருக்குது.
இது முதல் தடவை எனக்கும். சந்தோஷமா இருக்கு, ஆனால் ஒரு விதத்துல கஷ்டமா இருக்குது சாப்பாடுக்கு.
ம் ம்
இப்படியான அந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட இடங்கள்ல இருக்கிற மக்கள் வந்து இந்த தண்ணியல் வெள்ள தண்ணியலுக்கு எல்லாம் போய் வெறினம் தானே.
ஏன்னா இந்த ஏரியால வந்து விசாரிச்ச இடத்துல ஒரு அறுபத்தஞ்சு குடும்பம் வந்தா
ம்
நீங்க ஒரு டாக்டர்ன்ற ரீதியில அப்படியான ஆட்கள் வந்து வெள்ளங்களுக்கு போனா எப்படியான வருத்தங்கள் வரும், அதுல இருந்து
அதுல ஒன்று ரெண்டு குடும்பத்துக்கு தான் கேஸ் இருக்குமாம் என்று சொன்னாங்க. அப்ப அடுப்பு மூட்டி சமைக்கிறது
ம்
எப்படி பாதுகாத்துக் கொள்ளணும்ன்றதை சொல்லுவீங்களா?
எல்லாம் சரியான கஷ்டம்.
ஓ அப்போ என்னென்றால் இப்போ அதுக்கான வெள்ளத்துக்கு போகணும்னு சொல்லல.
ஏன் அப்ப இவங்க அங்கால போகலன்னு கேட்டா அந்த பிள்ளைகள் இருக்கிறார்கள் இடம்பெயர்ந்து போ அவருக்கும் டாக்டருக்கும்
அது என்னென்ன சுச்சுவேஷன் அப்படி இப்போ அவங்க
வாங்க இந்த
இப்படி ஒரு தொடர்பு வந்திருந்தா மத்தியானம் தான்.
கூடுவது.
அண்ணா வழக்கில் வந்து எனக்கு டாக்டருக்கு எதிரான ஒரு அந்த சைடில் நின்று வாதாடினவர். அவர்கிட்ட ஜூனியராக இருக்கே ஜூனியராக தான் நான் இருந்தேன். நான் நான் டாக்டருக்கு சார்பாக இந்தால நின்றேன். நான் அந்த அதில் இருந்து கொஞ்சம் என் மன்னாரில் பிரபல்யமாக போன ஒரு கதை சட்டத்தரணியும் அந்த இடத்துலேருந்து எங்களோட சேர்ற பேரும் வந்து கூட அந்த வழக்கில் கொஞ்சம் கிளாஷ் ஆகி கிளாஷ் ஆகி வந்தது. அதோட சேரை பற்றி சொல்லணுமெண்டா சார் வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு இருக்கிற இடத்துல வந்து நல்ல ஒரு கலகலப்பான மனுஷன்.
கப்பலுக்குள்ள தண்ணி ஓட்டு தண்ணி ஓட்டு இல்லை இல்லை அது என்னென்றால் எனக்கு இது நான் இது போயிட்டாங்க.
சிங்கள லோயர்ஸ்ல இருந்து எல்லாருக்குமே எந்த தமிழாக இருக்கட்டும், சிங்களீஸாக இருக்கட்டும், முஸ்லீம்ஸாக இருக்கட்டும் பிடிச்ச ஒரு ஒரு சட்டத்தரணின்னு அவர் தான். திடீரென்று தான் எனக்கு இந்த நியூஸ் வந்தது.
அது இதுல வெடிச்சு கிடந்து நான் கவனிக்கல, அது இதுக்குள்ளால போயிட்டு.
வவுனியா ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகியிருக்கிறார். சரியான சீரியஸ் வந்து நைட்டில் அட்மிட் ஆகி ஃபெயிலியர் ஆகிட்டேன்டு ஜஃப்னாக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமா இல்லையான்னு சொல்லி யோசிக்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு நியூஸ் வந்தது.
ஓ போங்கடா.
அப்போ நான் உடனே டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி ஒருக்கா வவுனியால் அடித்து கேளுங்க என்ன மாதிரி நியூஸ்ன்னு சொல்லியிருக்கா, போய் பார்க்கலாமண்டா போவோமென்று சொல்லி கேட்டிருந்தேன் நான். அப்போ டாக்டர் ட்ரை பண்ணி பார்த்தார். அப்படி ஒரு தருமே அட்மிட் ஆகல, அப்படி ஐசியூலேயும் இல்லை, இடியூலேயும் இல்லை, வார்ட்லேயும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பிறகு டாக்டர் நினச்சிட்டார் அது ஒரு சிக்ஸாக இருக்குமென்று சொல்லி சும்மா வந்த நியூஸோ தெரியலன்னு. நான் எனக்கு எனக்கு வந்தது ஒரு உத்தியோகபூர்வ நியூஸ் தான். அது வந்து டாக்டர் சாரோட க்ளோஸாக இருக்கிற ஒரு ஆள் மூலமாக வந்த ஒரு நியூஸ் தான். பிறகு இப்படி இரவு இறந்துட்டாருன்னு சொல்லி இரவு தான் எனக்கு தெரிய வந்தது. உண்மையிலேயே எனக்கு சட்டம் சட்டமண்டா என்ன, சட்டத்துக்கான ஒரு சட்டத்தை படிப்பிச்சது நான் முதல் முதலாக ஃபர்ஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணுறதுங்கிற சாரோட தான். அவர் போனது வந்து வடக்கு கிழக்குக்கு உண்மையிலேயே ஒரு இழப்பு. நல்ல திரு திறமையான ஒரு சட்டத்தரணி. அவர் அப்பாவுமே ஜோன்தாசன் மன்னாரில் வந்து பிரபல்யமான சட்டத்தரணி. அவரை தெரியாத ஆட்களே இல்லை. அவர் இழப்பு மன்னாருக்கும் சரி எல்லா சக இடங்களிலும் தமிழ் தமிழ் வாழ் சமூகங்களில் வந்து ஒரு பெரிய ஒரு இழப்பு. சேர சேர்ற ஆத்மா சாந்தி அடையணும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன்.
இப்போ உங்களில் ஒரு சின்ன ஒரு கேள்வி உண்டு. என்னென்று சொன்னால், இந்த என்டிபி அரசாங்கம் பொறுப்படுறதுக்கு பிறகு அரசியல் கைதிகள் விடுதலை சம்பந்தமாக கதைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து இப்போ தடுப்பு வந்து இப்போ தடுப்பு ரிமாண்டில் இருக்கிற ஆட்களுக்கு அதாவது சட்டவாளர்கள் இல்லை, அவர்கள் வழக்க என்னது கோர்ட்ஸுக்கு கொண்டு வரதுக்குரிய ஒரு உதவிகளும் இல்லாமல் இருக்குன்னு. அப்படியான ஆட்களுக்காக சட்டவாளர் என்ற ரீதியில நீங்கள் அவர்களுக்கு ஏதாவது அவர்கள் உதவி கேட்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ஏதாவது நீங்கள் உதவி செய்ய முன் வருவீங்களா?
இல்லை, நான் மட்டும் இல்லை, எல்லா சட்டத்தரணிலையுமே முன் வருவாங்க நிறைய.
என்றால் அவைகள் ஃப்ரீயாக செய்கிறது
ஓ ஏண்டா நீங்கள் சில விஷயங்கள் எடுத்து பார்த்தோமானா நிறைய லோயர்ஸுக்கு நிறைய விஷயம் தெரிய வராது எங்களுக்கு. இப்படி ஃப்ரீ அட்வைஸ் வருமா இருக்கிறாங்க, சட்டத்தரணிகள் இல்லை. சில சிறை கைதிகளுக்கு கூடி நிறைய சட்ட சட்டத்தரணிலையுமே முன் வருவாங்க நிறைய.
என்றால் அவைகள் ஃப்ரீயாக செய்கிறது.
ஓ ஏண்டா நீங்கள் சில விஷயங்கள் எடுத்து பார்த்தோமானா நிறைய லோயர்ஸுக்கு நிறைய விஷயம் தெரிய வராது எங்களுக்கு. இப்படி ஃப்ரீ அட்வைஸ் வருமா இருக்கிறாங்க, சட்டத்தரணிகள் இல்லை. சில சிறை கைதிகளுக்கு கூடி நிறைய சட்டத்தரணிகள் இல்லாமல் வெளியே வாரத்துக்கு பண பிரச்சனையாலையும் சரி வெளியே வாரத்துக்கு கஷ்டப்படுற நிறைய சிறை கைதிகள் கூட இருக்கிறாங்க. அது லோயர்ஸுக்கு தெரிய வரல. தெரிய வந்து அந்த இப்படி ஒரு விஷயம் இப்படி தெரிய வந்ததுன்னு சொன்னால் முன் வந்து செய்கிறதுக்கு நிறைய சட்டத்தரணிகள் இருக்கிறாங்க. உதவி செய்கிறதுக்கு வந்து இப்போ சில விடய சில சில விடயங்களுக்கு நீதிமன்றங்களாலேயே சில சட்ட சட்டத்தரணிகளை நியமிக்கும். சில விடயங்களுக்கு எங்களோட நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே ஃப்ரீயாக செய்கிறதுக்கான ச ஒரு ச ஒரு ஆணைக்குழு ஒன்று இருக்குது. அதையும் தாண்டி இப்படியான விடயங்கள் செய்கிறதுக்கு நிறைய சட்டத்தரணிகள் விடயங்கள் தெரிஞ்சால் தாங்களாகவே முன் வந்து செய்வார்கள் எல்லாரும்.
ம், நன்றி நன்றி.
வந்து ஒன்றும் செய்யலாது. அவ்வளோ கஷ்டம் மாடால் கஷ்டம் கஷ்டப்பட்டான் தண்ணி வந்து இல்லாமல் கஷ்டப்பட்டு தான் மேய்க்கிறோம். இப்போ அங்கே போகணும் நான் அந்த மாடு நின்று ஒரு மாடம் வச்சு வளர்க்குறது.
மற்றதம்மா இதெல்லாம் வந்து வயல் நிலங்கள் இஞ்சால இருக்கிறது.
இது வயல் வயலாக இருந்தால் தரைகள். இப்போ நான் இப்போ முந்தி இருந்ததா அந்த காலத்தில் இருந்தது.
ம் ம் ம்
மங்கள காலம் இல்லாத காலத்துல வயல் இருந்திருக்கு. அந்த வயல் இப்போ தண்ணியாக வந்துருக்கு. இப்போ இதை ஒன்றும் செய்யல செய்யல வெள்ளம் தானே.
ம்
அந்த காலத்தில் ஆட்கள் வெள்ளம் செய்திருக்கலாம், எங்களுக்கு தெரியாது.
ம்
அப்போ இப்போ எல்லாம் ஒரே வெள்ளம் தான் வந்தாலும் ஒன்றும் செய்யல. இதெல்லாம் தண்ணி நெல் வைக்கிறவ இந்த தரைகளுக்கு இப்போ தண்ணி நிற்கிற வைக்கிறது வைக்காம
ம் ஆமா, நான் கேட்குறேன்னு இல்லை. இதுக்கு வந்து நீங்க ஒரு அங்காலையும் தானே தண்ணி உங்களோட கிராமத்துக்கு வருது. இதுல ஒரு பண்டு மாதிரி கொண்டு போட்டா என்ன? உங்களோட இந்த ரோட்டோட சேர்த்து அப்படி ஒரு பண்டு ஒன்று போட்டு விடலாம்.
நீங்கள் யாராச்சும் இது பார்க்கலாம் தானே. நீங்கள் யாராச்சும் செய்து பார்க்கலாம் தானே.
ஆ என்னம்மா நீங்க எத்தனை பேர் கண்டு
செய்யலாம்ல.
கீழ் மட்டம் மேலே தான் ஏறிட்டேன்.
சாப்பாடு எழுதுறீங்களா என்ன? ஆ எத்தனை பேர் கொண்டு தந்துட்டீங்க சாப்பாடு?
உடனே ரிவர்ஸில் எடுத்துட்டேன்.
அதால இந்த முல்லைத்தீவு கப்பல்
பத்து பேர். அப்ப காரணம் என்ன இந்த மாதிரி?
சரி சரி சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. ஓகே ஓகே
ஆ உங்களுக்கு இல்லை இல்லை பொதுவாக தானே எல்லாரும்.
இந்த மாதத்துக்கு இல்லை, இன்றைக்கு இன்றைக்கு
பொதுவாக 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 தந்தவர் இங்கே இவ்வளோ பேருக்கு நாங்கள் இதை புரிஞ்சு கொடுப்போம்.
ம் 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 ம்
பிரிச்சு கொடுக்கணுமே சாப்பாடு.
இங்கே பாருங்க, குடும்பம் பேரும்
ம் உண்மையாவா ஐயா எழுதுறாரு அண்ணா?
நான் காலையில்
இந்த ஐயா எழுதி வச்சிருக்கேன் இன்றைக்கு.
நீங்களாம் இப்போ எழுதி கொடுக்குறதாங்க மொழியில என்ன எத்தனை பேருக்கு தேவை சாப்பாடு?
கடற்கரை இது இருக்கிறேன், கடல் கடல் உழைக்கிறேன்.
ம்.
ஓகே ஓகே.
அது எடுத்து இங்கே ஃபோன் சார்ஜ் இல்லை.
அறுபத்தி ஏழு குடும்பம் கேட்டுக்கணும்.
ஆ ஆ ஆ
அப்போ நான் ஃபோனை சார்ஜில் போட்டுட்டு எங்கிட்ட தோசை இருக்கு.
இருநூற்றி மூன்று பேர்.
நான் அவர் அவர் சொன்னார் வேற சொல்லி தண்டை ஃபோனில் எடுப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.